Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம விஜய் செஞ்சு கொடுத்த அந்த ப்ராஜெக்டை நர்மதா வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க முதல்ல. அதுக்கப்புறம் அதை வாங்கிக்கலாம் அப்படின்னு உள்ளுக்குள்ளே தோணுது. இதை வாங்கிட்டு போய் ஸ்கூலில் திட்டு வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன்னு எனக்கு அப்பட்டமாக தெரியுது. நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன், நீயும் வாங்கிட்டு போனதா சொல்லாத, நீ செஞ்சுட்டு போகலை, வீட்டில் மேம் ஸ்கூலில் மேம் திட்டாங்கன்னு வீட்டில் வந்து சொல்லிக்கோ, மெயின்டைன் பண்ணிக்கோ, பட் நீ ஸ்கூலில் திட்டு வாங்குறது குறையும்ல அப்படின்லாம் சொல்லி அவங்கக்கிட்ட ஃபோர்ஸ் பண்ணி கொடுத்துட்றாங்க. நர்மதாவும் ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போய் அதில் அதுதான் வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கு அப்படின்ற மாதிரி அந்த எக்ஸிபிஷனில் வந்த அத்தனை மாடலில் இவங்களது தான் ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சின்னதாக ஒரு கப் கொடுத்து ப்ரைஸ் அவங்கள ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம் வீட்டுக்கு தெரியாது. அதனால் காவேரி கிட்ட மட்டும் சொல்லலாம் அப்படின்னு நான் சாரதெல்லாம் இல்லாத நேரமாக பார்த்து காவேரி கிட்ட, இங்கே பார்த்தியா கப்பு விஜய் மாமா தான் செஞ்சு கொடுத்தாரு, விஜய் மாமா ரொம்ப பாவம்க்கா, அம்மா கிட்ட பேசுக்கா, நீ விஜய் மாமா கூட சேர்ந்து வாழணும்க்கா அப்படின்லாம் சொல்லி நர்மதா அழுகுறாங்க. இதை பார்த்துட்டு சரி இதெல்லாம் இருக்கட்டும் அப்படின்ட்டு நீ எடுத்துகிட்டு போய் விஜய் மாமா கிட்ட கொடுத்து thanks சொல்லு, இது உங்களுக்கானதுன்னு சொல்லு, அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார், பாவம்ல அம்மா திட்டிகிட்டே இருக்குது அப்படின்லாம் சொல்லி இந்த சாக்கில் நம்ம விஜயை பார்க்கலாம் பேசலாம் அப்படின்னு காவேரி கூடவே போகிறாங்க. ஆனால் அங்கே சாரதா இருக்கிற விஷயம் இவங்களுக்கு தெரியாது. இவங்க மூணு பேரும் பேசிக்கிற விஷயம் அங்கே நம்ம சாரதா பார்த்துட்டு மனசுக்குள்ளே ரொம்ப வருத்தப்படுறாங்க. வாழ வேண்டிய வயசில் வாழ வெட்டியே இருந்தால் கூட பரவாயில்ல, அவன் கூட வாழ வேண்டான்னு நம்ம சொல்லிட்டோம், ஆனால் அந்த பிள்ளையோட மனசு எந்த அளவுக்கு பா பாடுபடுதுன்னு பார்த்தாலே தெரியுது. சீக்கிரமாகவே இதுக்கு ஒரு நல்ல முடிவாக எடுக்கணும், விஜய் வந்து வெண்ணிலா விஷயத்தில் என்ன முடிவு எடுக்கிறாருன்னு கேட்கலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க சாரதா. பட் கேட்டாங்கன்னா விஜய் என்ன பண்ண போகிறாரு, என்ன சொல்ல போகிறாருன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.